அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி மதுரை தெற்கு தொகுதி. மதுரை தெற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை திமுகவை சேர்ந்த பூமிநாதன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி அடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சரவணன் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் பூமிநாதன் அவர்கள் 62,812 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் எஸ் எஸ் சரவணன் அவர்கள் 56,297 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, அதிமுக 38%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 4%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல மதுரை தெற்கு தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. கடந்த முறை இந்த தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக வெற்றி பெறணும்னா அதற்கு தேமுதிக மற்றும் அமமுக வாக்குகள் தேவை. ஆனா அமமுக அந்த கூட்டணிக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் தேமுதிக வாக்குகள் இருக்கு. அதை இருந்தா கூட அதிமுக தொகுதி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் தற்போதைய சூழல்ல தேமுதிகவும் தனித்து தான் இருக்காங்க. தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதியா இருக்கு.